அனைவரையும் இயற்கை தரும் பரிசு சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று குப்பைமேனி இலை, வேப்பிலை மற்றும் மஞ்சள் இவைகளை பயன்படுத்தி தோல் அலர்ஜி, அரிப்பு சம்பந்தமாக ஏற்படக்கூடிய, உடம்பில் அரிப்பு சம்பந்தமாக ஏற்படக்கூடிய அலர்ஜிகளுக்கு மருத்துவ முறை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். குப்பைமேனி இலை சிறிது, வேப்பிலை சிறிது, மஞ்சள் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு அதனை நன்றாக அரைத்து குளியலுக்கு பத்து நிமிடம் முன்பு உடம்பில் பூசி சிறிது நேரம் காய்ந்தவுடன் குளிக்க வேண்டும். இதனால் தோல் சம்பந்தமான அரிப்புகள், தடிப்புகள் மற்றும் அலர்ஜிகள் அனைத்தும் சரியாகும். இதனை பயன்படுத்தும் போது குளியல் சோப்புகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். குப்பைமேனி இலையில் பல அற்புதமான மருத்துவ குணங்கள் உள்ளது. அதனை நான் அதனை நான் சிறப்பான முறையில் பயன்படுத்தி நமது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவோம். நமது குழந்தைகளுக்கு இவ்வாறு குளிப்பு குளிப்பாட்டுவதற்கு உதவுவதன் மூலம் அவர்களுக்கு உடலில் ஏற்படக்கூடிய தடிப்புகள், இந்த வெயில் காலங்களில் ஏற்படக்கூடியது தடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.